முன்னொரு காலத்தில் சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகன் என்ற அசுரர்கள் தங்கள் தவங்களின் மூலம் பேராற்றல் பெற்றனர். இவர்கள் ஆணவத்தில் தேவர்களை அடிமைப்படுத்தி மூவுலகத்தையும் கொடுமைப்படுத்தினர். தேவர்கள் சிவபெருமானிடம் உதவி கேட்டனர்.
சிவபெருமான் தன் மூல சக்தியிலிருந்து 6 தீச்சுடர்களை உருவாக்கினார். அவை சரவணப் பொய்கையில் விழுந்து 6 அழகான குழந்தைகளாக தோன்றின. அவற்றை கார்த்திகேயர் என்ற அழகான தேவி சகோதரிகள் வளர்த்தனர். பின்னர் பார்வதி தேவி அவை அனைத்தையும் ஒன்றிணைத்து முருகனாக மாற்றினார். தை மாத பௌர்ணமி நாளில் பார்வதி தேவி தனது சக்தியின் அடையாளமாக வேல் கொடுத்து முருகனை தீமைக்கு எதிராக போராட அனுப்பினார்.
இந்த வேல் அறத்தின் ஆயுதமாகவும் தீமையை அழிக்க சக்தியாகவும் இருந்தது. முருகன் சூரபத்மனை எதிர்த்துப் போரிட்டார்.
பல போராட்டங்களுக்குப் பிறகு சூரபத்மனை வென்று அவனது ஒரு பகுதியை மயிலாகவும் மற்றொன்றை காவாகவும் மாற்றினார்.
இதனைக் கொண்டு முருகன் அறத்தின் வெற்றியை நிலைநாட்டினார். தைப்பூசம் நாளில் முருகனின் அற ஆளுமையும் உலகின் நலனுக்காக அவர் செய்த செய்கைகளையும் நினைவு கூர்ந்து வழிபடுகிறோம். இது அறத்தின் அடையாளமாக கொண்டாடப்படும் புனித நாளாகும்.